Beautiful Sri Lanka.
பிம்புரத்தேவ குளம். பொலனறுவை மாவட்டத்தில் உள்ள பிம்புரத்தேவ குளம் இலங்கையில் உள்ள பழங்கால நீர்ப்பாசன குளமாகும். இது 12ஆம் நூற்றாண்டில் முதலாம் பராக்கிரமபாகு மன்னரால் கட்டப்பட்டது என நம்பப்படுகின்றது. இது பண்டைய இலங்கை நாகரிகத்தின் மேம்பட்ட நேரியல் பொறியியலின் குறிப்பிடத்தக்க எடுத்துக்காட்டாகும். இது நீர் சேமிப்பு, நீர்ப்பாசனத்திற்காக சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த குளத்தின் முதன்மை செயற்பாடானது மழை குறைவான காலப்பகுதியில் நெற்பயிர் செய்கைகளுக்கு குளத்தின் கால்வாய்களின் ஊடாக நீர் திறந்துவிடப்பட்டு விவசாயிகளுக்கு தங்களது விவசாய நடவடிக்கைகளை சிறந்த முறையில் முன்னெடுப்பதற்கு உதவுகின்றது. இலங்கையில் காணப்படும் பல்வேறு சுற்றுலா தலங்களில் பிம்புரத்தேவ குளமும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தங்களது விடுமுறையினை இங்கு மகிழ்ச்சியுடன் கழிக்கின்றனர்.